இப்போ நீங்கள் டிஜிட்டல் உலகம்னு சொன்னீங்க. பெண்கள் நம்ம தேடி போக தேவையில்லை, எல்லாமே நம்மளை தேடி வருதுன்னு சொன்னீங்க. எந்த காலமாக இருந்தாலும் அந்த காலத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையே கூட அவருடைய முகத்தை பார்த்து ஒரு பெண் தன்னோடு உறவுக்கு அழைத்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உறவு அழைச்சாங்க, ஆனால் அவங்க போகலை, அதை தவிர்ந்து கொண்டார்கள். அப்போ நம்மளை நோக்கி வரக்கூடிய நேரத்திலே நாம் நம்மளுடைய கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகம்னு சொன்னால் இன்னைக்கு எத்தனையோ ஆப்புகள் இருக்கு. இதுக்குன்னு சொல்லி நிறைய ஆப்புகளை நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கற்பொழுக்கத்தோடு இருக்க தேவையில்லை, இன்னைக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பொழுக்கங்கிறது இன்னைக்கு அவசியம் இல்லை என்ற ஒன்றை ஒரு கான்செப்டோட இன்னைக்கு சமூகம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கற்பொழுக்கம்தான் மிக முக்கியமானது, அதுதான் வாழ்வினுடைய அடிப்படை. அந்த கற்பொழுக்கம்தான் இப்பொழுதும் நம்மை பாதுகாக்கும், நம்மளுடைய சந்ததியினர்களையும் நம்மளுடைய வாழ்வையும் இறுதி வரையிலையும் பாதுகாக்கிறது வந்து நம்மளுடைய கற்பொழுக்கம்தான் மிகச்சிறந்த ஒரு கேடயமாக இருக்கும். அந்த கற்பொழுக்கத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு தேவை இறையச்சம்.